அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 22/11/2024 கார்த்திகை மாதத்து வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வழிபட வேண்டிய முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன தோல்விகள் இருந்தாலும், எந்த அளவிற்கு எதிரி தொல்லைகள் இருந்தாலும் வாராகி தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்களும் நிறைவேறும். வெள்ளிக்கிழமையை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா மங்களகரமான நாள். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சுறுசுறுப்பையும், அதாவது நேர்மறை ஆற்றலை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் 6 to 7, 10:30 to 12, மாலை 6 to 7, 8 to 9. இந்த 6 to 7, 8 to 9 பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரம், பணவசியம் உண்டாக அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. மற்றபடி வேறு பிரார்த்தனைகளுக்கெல்லாம் எந்த நேரத்தில்னாலும் வழிபாடு செய்யலாம். எப்பவும் போல் பூஜை அறையில் ஒரு தட்டில் மொச்சை பயிரை பரப்பி ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் பாதி, தேங்காய் எண்ணெய் பாதி, நெய் பாதி மூன்றும் கலந்து ஊற்றி பச்சை நிற திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. வாராகி தேவிக்கு பிரசாதமாக பழங்களையும் வேக வைத்த கிழங்கு வகைகளையும் வைங்க. இனிப்புகள் இருந்தால் இனிப்புகள் வைங்க. அந்த இனிப்புகளை குழந்தைகளுக்கு பிரசாதமாக கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த நாளில் வாராகி தேவிக்கு துளசி மாலை சாற்றுங்க. வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்திற்கு குங்குமத்தை தானமாக வாங்கி கொடுங்க. நான் அடிக்கடி சொல்கிறது தான், வெள்ளிக்கிழமை குங்குமம் மஞ்சள் தானம் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த நாளில் உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற இந்த தேங்காய் பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தேங்காய், சந்தனம் அல்லது மஞ்சள், குங்குமம். குடும்பம் வரைக்கும் மஞ்சள் குங்குமத்தை உபயோகப்படுத்துங்க. மஞ்சள் வந்து இல்லைன்னு இருக்காது, இல்லாதவங்க சந்தனத்தை பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. குடுமி வந்து தேங்காயில் கண்டிப்பாக இருக்கணும். நல்ல தேங்காயாக இருக்கணும், பார்த்து விளைஞ்ச காயாக வாங்கிக்கோங்க. அந்த தேங்காய் முழுக்க மஞ்சளால் தடவி அந்த கண் பகுதி பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இதை மாதிரியே வந்து கரெக்டாக கண்ணை அமைச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த இடத்துல இருக்கிற அந்த தேங்காயோட இதெல்லாம் நீங்கள் நீக்குனீங்கனாலே அழகாக வந்து கண்ணு தெரியும். நீங்கள் நெற்றியில் வைக்கிற மாதிரி குங்குமம், வாய்ப்பகுதி குங்குமம், கன்னத்தில் குங்குமம்லாம் வைங்க. வச்சு இந்த தேங்காயை ஒரு தட்டில் அரிசி பரப்பி அந்த அரிசி மீது வச்சு வாராகி தேவி கிட்ட வச்சிருங்க.
வச்சுட்டு மனதார உங்கள் வேண்டுதல்கள் என்னவோ, பிரார்த்தனை என்னவோ அதை மனதார வேண்டிக்கோங்க. அந்த தேங்காய் அங்கேயே இருக்கட்டும். அடுத்த வெள்ளிக்கிழமை, மறுபடியும் சொல்கிறேன், தேங்காய் நல்ல தேங்காயை வாங்கிக்கோங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை அந்த தேங்காயை நீங்கள் சரிபாதியாக உடைச்சு சைவ சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த நாளில் ஓம் வைபவ வாராகியே நமோ நமக, ஓம் வைபவ வாராகியே நமோ நமக என்னும் மந்திரத்தை நீங்கள் வழிபாடு செய்யும்போது 111 முறை சொல்லுங்கள். மிக மிக எளிமையான இந்த சூட்சும வழிபாட்டை செய்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முக்கண் கொண்ட தேங்காயை இதை போல் அலங்கரித்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கெட்ட சக்தியும் கண்டிப்பாக வீட்டை விட்டு நீங்கிவிடும். இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.